வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் sharmila. zoho நிறுவனத்தின் sridhar vembu அப்படின்னு சொன்னா பல பேருக்கு தெரியும். ஆஹ் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பல சர்ச்சையான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராரு. ஒரு கடைஞ்செடுத்த சங்கி, தீவிர மோடி ஆதரவாளர், இதெல்லாம் பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம். ரீசெண்டா அவர் போட்ட கருத்து தான் சமூக வலைதளங்கள்ல ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பெரிய விவாத பொருளாகவும் மாறியிருக்கு. அதாவது சமீபத்தில் நடிகர் ராம் சரணுடைய மனைவி உபாசனா வந்து அவங்க ஒரு மருத்துவர், அவங்க ஒரு கான்ஃபரன்ஸ்ல கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த கான்ஃபரன்ஸ்ல அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறீங்க? அப்போ ஆண்கள் அதிகமா கையை தூக்கியிருக்காங்க, பெண்கள் ஜாஸ்தி கையை தூக்கல. இத பதிவு போட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல கல்வியில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும், பினான்சியலா ஸ்டேபிள் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கமிட்மெண்ட்டை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஆரோக்கியமான ஒரு ட்ரெண்ட் அப்படின்னு இவங்க பதிவு போடுறாங்க. இதற்கு ரிப்ளை பண்ண sridhar vembu என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட வரக்கூடிய இளம் தொழிலதிபர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் நான் முக்கியமான அட்வைஸ் என்ன கொடுக்குறேன்னா, தயவு செஞ்சு இருபது வயசுலதான் கல்யாணத்தை பண்ணி குழந்தைய பெத்துருங்க. இதுதான் நம்ம முன்னோர்களுக்கும் நம்ம நாட்டுக்கும் நம்ம செய்யக்கூடிய தலையாய கடமை. இந்த நாட்டுடைய மக்கள் தொகையை விருத்தி செய்ய வேண்டியது இளைய தலைமுறை கையில தான் இருக்கு. அதனால உங்கள் ஜனநாயக கடமைய நீங்க சின்சியரா செய்யணும்னு நினைச்சீங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி இருபது வயசுக்குள்ள குழந்தையும் பெத்துக்கங்க அப்படின்னு மனுஷன் பதிவு போட்டிருக்கிறார். யாரா நீங்க, எங்க இருந்து கிளம்பி வர்றீங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல விமர்சனம் பண்ணி தள்ளி இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய நிலைமை என்ன, இதெல்லாம் நீ கொஞ்சமாவது உணர்ந்திருந்தா நீ இப்படி எல்லாம் பேசுவியா அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்திருக்கு. நிறைய பேர் தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுல பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவனுக்கு இங்க படிச்சு முடிச்ச அப்புறம் ஒரு சரியான வேலை வாய்ப்பு அமைவதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பல பேர் வேலை இல்லையே, எங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டா உங்க பிரதமர் என்ன சொல்றாரு, பக்கோடா போட்டு பொழப்ப நடத்துங்க அப்படின்னு பேசுறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மாசம் பிறந்தா வருமானத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிற வேலையில ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஏத்துக்கிட்டு குழந்தையும் பெத்துக்க சொல்றீங்களா, இதெல்லாம் உங்களுக்கே அபத்தமா தெரியலையா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. இன்னொருத்தர் கேட்டிருக்கிறாரு, இன்னைக்கு விலைவாசி என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது தெரியுமா? ஒருத்தர் சம்பளத்துல குடும்பம் நடத்துறதே அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கு. வீட்டு வாடகைக்கே முப்பது பர்சன்ட் சேலரி போயிடுது. இதுல மீதி சேலரியை வச்சு நாக்க வடிக்கத்தான் வாழ்க்கையில நேரம் இருக்கே தவிர கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கிறார். இன்னொரு பக்கம் நிறைய பேர் பொதுவாக சொன்ன கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் சீக்கிரம் ஃபேமிலி லைஃப் என்ஜாய் பண்ணணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெத்துக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கத்தான் செய்யுது. ஆனா இதற்கெல்லாம் நம்ம சமூகத்துல பொருளாதாரத்துல இடம் இருக்கா அப்படிங்கிறத யோசிக்கணும். இதை வெறும் ஒரு கல்ச்சரல் பினாமினா மட்டும் பார்க்காம இதை ஒரு எக்கனாமிக் கிரைசிஸாவும் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு பல இளைஞர்கள் வாழ்க்கையில செட்டில் ஆறதுக்கே நிறைய நேரம் எடுக்குது, நிறைய காலம் எடுக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு போட்டியும் அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு ஏஐ வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஐடி செக்டார்ல நிறைய பேருடைய வேலை நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பத்து பேர் செய்யக்கூடிய வேலைய ஒரு சாஃப்ட்வேர் செஞ்சு முடிச்சுட்டு போயிடுது. இப்படி இருக்கக்கூடிய கிரைசிஸ்ல நம்மளை பத்தி யோசிக்கவே நமக்கு வந்து நேரம் இல்லை அப்படிங்கும் பொழுது கல்யாணம் பண்ணி இன்னொருத்தரை கூட்டிட்டு வந்து குழந்தையும் பெத்துக்கிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கணும் நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இதற்கு ரொம்ப அறிவாளித்தனமா பதில் சொல்றதா நினைச்சுக்கிட்டு sridhar vembu என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கைங்கிறது ஒரு ரேஸ் கிடையாது. இங்க யாரும் யாரோடையும் போட்டி போட வேண்டிய அவசியம் இல்லை. முப்பது வயசுக்கு மேல கூட வாழ்க்கை ஆரம்பிக்கும், ஐம்பது வயசுக்கு மேல கூட நீங்க சாதிக்கலாம். அப்படி சாதித்த எத்தனையோ மனிதர்கள் இல்லையா? இது எப்படி தெரியுமா இருக்கு? படிச்சவன்லாம் வந்து சாதிச்சுட்டானா, படிக்காதவங்க தான் சாதிச்சிருக்காங்க. பாருங்க, கலைஞர் படிச்சிருக்கிறாரா, அவர் சாதனை பண்ணலையா? இவர் படிச்சிருக்கிறாரா, சச்சின் டெண்டுல்கர் படிச்சிருக்கிறாரா, அவர் பெரிய சாதனையாளர் ஆகலையா? அப்படின்னு எல்லாம் சொல்லி படிப்புடைய முக்கியத்துவத்தை இந்த சங்கிகள் மழுங்கடிப்பாங்க பாத்தீங்களா? அந்த வேலைதான் இது. எக்ஸெப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு, எல்லா துறைகளிலும் இருக்கு. முப்பது வயசுக்கு மேல சாதிச்சவங்க, அறுபது வயசுல சாதிச்சவங்க, இவங்க எல்லாம் எக்ஸெப்ஷன்ஸ். படிக்காம சாதிச்சவங்க பத்து பேரை காட்டினா படிச்சு சாதிச்ச பத்து லட்சம் பேரை நம்மளால காட்ட முடியும். அப்படிதான் வாழ்க்கையும். திருமணம் அப்படிங்கிறதுக்கு முதல்ல ஒரு பர்சனல் டெவலப்மெண்ட் தேவை. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதுக்கு நாம தயாராக இருக்கணும். ஒரு பரஸ்பர புரிதல் இருக்கணும். ஒரு பினான்சியல் ஸ்டெபிலிட்டி வேணும். காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்றாங்க. பல திரைப்படங்கள்ல அப்படியே காதலிச்சு பெற்றோர் எல்லாம் வந்து இந்த எதிர்ப்பெல்லாம் மீறி கல்யாணம் பண்ற வரைக்கும் காட்டுவான். ஆனா கல்யாணம் பண்ணோம்னா சுபம் போட்டுருவான். அதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு எந்த படத்துலயும் பெருசா காமிக்க மாட்டான். ஆனா அதுக்கப்புறம் இருக்கிறது தான் ரியாலிட்டி. இப்படி வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் இன்னைக்கு இளைஞர்களுக்கு இருக்கு. அதெல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இருபது வயசுக்குள்ள ஒருத்தர் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு விஷயம். பெண்கள் இன்னைக்கு படிக்கிறாங்க, ஆண்களுக்கு இணையா பல துறைகளை அவங்க சாதிக்கிறாங்க. பெண்கள் என்ன புள்ள பெத்துக்கிற மெஷினா? உங்க மக்கள் தொகை கடமையை நீங்கள் ஆற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. ஏன் எங்களுக்கு வேற வாழ்க்கையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா நீங்க? என்ன அபத்தமான ஒரு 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 வேல்யூ சிஸ்டம் வந்து நீங்க அடுத்த தலைமுறைக்கு வந்து கடத்த முயற்சி பண்றீங்க. இன்னைக்கு நாடு எங்க போயிட்டு இருக்கு தெரியுமா? கல்யாணம் அப்படிங்கிற கான்செப்டே பல பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு பிடிச்சிருக்கிற வரைக்கும் நாங்க சேர்ந்து வாழ்ந்துட்டு போறோம், பிடிக்கலன்னா பிரிஞ்சு போறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைமுறை வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு தலைமுறை பாத்தீங்கன்னா, நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், ஏங்க குழந்தை பெத்து கமிட்மெண்ட் ஆக்கிக்கணும், நாங்க இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறோம் ஒரு குழந்தைன்னு பிறந்து அந்த குழந்தைக்குன்னு கமிட்மெண்ட்ஸை ஏற்படுத்திக்கிட்டு அந்த குழந்தைய படிக்க வச்சு அந்த குழந்தைய ஆளாக்கணும், இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன் வாழ்க்கையில அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. டபுள் இன்கம் நோ கிட்ஸ், இதுதான் அவங்களுடைய பிலாசபி. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையை இன்னொரு முப்பது வருஷம் பின்னால இழுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இது போன்ற அபத்தமான விஷயங்கள் பேசுறீங்களே. இப்படி எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி அவசரப்பட்டு கல்யாணத்தை பண்ணி குழந்தைய பெத்துக்கிட்டா அப்புறம் நாராயணமூர்த்தி கொஞ்ச நாள் முன்னால சொன்னார் தெரியுமா, இன்ஃபோசிஸோட நாராயணமூர்த்தி, ஏப்பா சண்டே எல்லாம் லீவ் எடுத்துக்கிட்டு வீட்டுல உட்காந்துருக்கீங்க, பொண்டாட்டி முகத்தை பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிக்கலையா, சண்டேயும் ஆபீஸ்க்கு வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு பாத்தீங்களா? பெரும்பாலானோர் அந்த நிலைமைக்கு தான் வருவாங்க. கல்யாணங்கிறது குழந்தை பெத்துக்கிறதுக்கான ஒரு இன்ஸ்டிடியூஷன் மட்டும் இல்ல, முத அதை புரிஞ்சுக்கங்க. பரஸ்பரம் இன்னொருத்தர் மேல ஒரு அன்பு வச்சு, நம்பிக்கையை வச்சு, ஒரு மரியாதையை வச்சு, ஒரு மியூச்சுவலி ரெஸ்பெக்டபிள் ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு ரிலேஷன்ஷிப் தான் கல்யாணம். அதுல ஒரு பகுதி தான் குழந்தை பெத்துக்கிறது. ஏன் குழந்தை பெத்துக்காத தம்பதிகள் சந்தோஷமா வாழ்க்கையில இல்லையா? அவங்களெல்லாம் சாதிக்க முடியலையா? குழந்தை பெத்துக்கிறது ஒண்ணுதான் கல்யாணத்துடைய மோட்டிவா? கல்யாணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒரு பகுதி, ஒரு பயணம். அந்த பயணத்துல நமக்கு நம்பிக்கையானவங்க, நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறவங்க, நம்மளோட கடைசி வரைக்கும் டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா எல்லா கல்யாணமும் சந்தோஷமா இருக்கிறது இல்ல, ஹாப்பி the end அப்படிங்கிற ஒரு கார்டு வந்து எல்லா கல்யாணத்துக்கும் போடுறது இல்ல. இன்ஃபேக்ட் ஸ்டடிஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்கிறவங்க வாழ்க்கையில ரொம்ப விரக்தி அடைஞ்சு அவங்க கிட்டதான் டிவோர்ஸ் ரேட்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு என்ன சொல்ல வருவீங்க? இன்ஃபேக்ட் இவ்ளோ அட்வைஸ் பண்றாரே இந்த sridhar vembu, இவருடைய பர்சனல் லைஃப் என்ன தெரியுமா? அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றாரு. ஆண்கள் வந்து குடும்பத்தை வந்து பார்க்கணும், குடும்பத்தை நேசிக்கணும், குழந்தைங்களை பொறுப்பா பாத்துக்கணும் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இதே ஸ்ரீதர் வேம்புடைய மனைவி இவருக்கு எதிராக கலிபோர்னியா கோர்ட்ல டிவோர்ஸ் ஃபைல் பண்ணும் பொழுது அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? இருபத்தெட்டு வருஷமா கல்யாணம் பண்ணி என்னோட குடும்பம் நடத்துறாரு, திடீர்னு ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம யூஎஸ்ல இருந்து கிளம்பி இந்தியாவுக்கு போனவர் திரும்பியே வரல. அந்த அம்மா கிட்ட நேரடியா எனக்கு விவாகரத்து வேணும்னு கூட தைரியமா கேட்க தெரியாத மனுஷன் தான் இந்த ஸ்ரீதர் வேம்பு. நேரடியா போய் எனக்கு விவாகரத்து வேணும் உங்ககிட்ட இருந்து, எனக்கு உங்க கூட வாழ பிடிக்கலன்னு சொல்ல தைரியம் இல்லாம வாட்ஸ்அப் மூலமா மெசேஜ் அனுப்பிச்சாராம். இதை நான் சொல்லல, அந்த அம்மா அவங்களுடைய அபிடவிட்ல சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு ஒரே ஒரு மகன், அவர் ஆர்டிஸ்டிக், மென்டலி சேலஞ்ச். அந்த குழந்தை யூஎஸ் விட்டு இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய இந்த மனுஷன் திரும்பி கூட பார்க்கல அப்படின்னு அவர் மனைவி அபிடவிட்ல சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு தெரியாம கம்பெனியுடைய ஷேர்ஸ் எல்லாத்தையும் தன்னுடைய சகோதரி, சகோதரியோட கணவன் பேர்ல மாத்தி என்னை ஏமாத்திட்டு கலிபோர்னியா விட்டு இந்த மனுஷன் ஓடி போயிட்டாரு அப்படின்னு அவங்க பதிவு பண்ணிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட யோகிய சிகாமணி தான் அடுத்த தலைமுறைக்கு அட்வைஸ் பண்ணிட்டு திரியுதுங்க. முதல்ல உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத பாருங்க.
அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறைக்கு நீங்க அட்வைஸ் பண்ணலாம். அடுத்த தலைமுறை ரொம்ப தெளிவா தான் இருக்காங்க. அவங்க வாழ்க்கை ஃபர்ஸ்ட், அவங்களுடைய பினான்சியல் ஸ்டெபிலிட்டி ஃபர்ஸ்ட், அவங்களுடைய மென்டல் மெச்சூரிட்டி ஃபர்ஸ்ட். இதெல்லாம் தாண்டி தான் நாங்க இன்னொருத்தரை பத்தி நாங்க யோசிக்க முடியும், ஒரு கமிட்மெண்ட்டை பத்தி யோசிக்க முடியும் அப்படின்னு தெளிவா இருக்கிறாங்க. திருமணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இண்டிவிஜுவலோட இண்டிவிஜுவல் சாய்ஸ். அவங்க சீக்கிரம் பண்ணிக்கணும்னு நினைக்கலாம், இல்ல லேட்டா பண்ணிக்கணும்னு நினைக்கலாம், இல்ல திருமணமே வேண்டாம்னு நினைக்கலாம், இல்ல நான் குழந்தை பெத்துக்க மாட்டேன்னு கூட முடிவு பண்ணலாம். அது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ். யாரும் எந்த சிந்தனையும் யார் மேலையும் திணிக்க முடியாது. சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களாம் சந்தோஷமா வாழ்ந்த சரித்திரமும் கிடையாது, லேட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களாம் சாதிக்கல அப்படிங்கிற சரித்திரமும் கிடையாது. அதனால இந்த மாதிரி அபத்தமான அட்வைஸ் எல்லாம் கொடுக்கறத விட்டுட்டு முதல்ல உங்க குடும்பத்தை ஒழுங்கா பாருங்க சார். உங்க வீட்லயே டிப்பர் லாரியில அள்ளுற அளவுக்கு குப்பை இருக்கு. இதுல இவங்க சமூகத்தை சீர்திருத்த வந்துட்டாங்க. நன்றி, வணக்கம்.